நேற்று கரூர்ல நடந்த துயர சம்பவம் இன்னைக்கு உலகையே உலுக்கி இருக்கிறது என்றால் அதுதான் உண்மை. எத்தனையோ அரசியல் பொதுக்கூட்டங்கள் இது மாதிரி நடக்குது தமிழ்நாடு முழுக்க. ஆனா இதுவரைக்கும் தமிழக அரசியல் வரலாற்றுல ஒரு அரசியல் கட்சி நடத்திய ஒரு கூட்டத்துல இப்படி ஒரு உயிர் சேதம் எங்கும் நடக்கல. இது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப மனவேதனையோட நான் இதை பதிய வைக்கிறேன். அந்த இன்னைக்கு வந்து இப்ப நாங்க வர்ற வரைக்கும் நாற்பத்தோரு பேர் நாங்க, இப்போ ஐம்பதுங்கிறாங்க. என்ன எண்ணிக்கை என்பது எனக்கு கரெக்டா தெரியல. உள்ள ஐம்பதுன்னு சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட அத்தனை குடும்பத்தையும் நான் நேரா சந்திச்சுட்டு இங்க அட்மிட் ஆயிருக்கிற ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அவங்க ஃபேமிலியும் சந்திச்சுட்டு தான் இப்ப உங்க முன்னாடி நிக்கிறேன். எல்லாருடைய குறை என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க வந்து குறுகலான பாதை, அங்க வந்து உரிய பாதுகாப்பு யாருக்கும் தரப்படல. அது மட்டும் இல்லாம அந்த விஜயோட வாகனம் பக்கத்துல வர வர கூட்ட நெரிச்சல் அதிகமாயிருச்சு, தள்ளுமுள்ளு அதிகமாயிருச்சு. அந்த இடத்துல லேசான போலீஸ் தடியடி நடந்ததுனால எல்லாரும் தள்ளுமுள்ளு பண்ணி தெரிச்சு ஓடும்போது நிறைய பேர் கீழே விழுந்து அவங்க மேல எல்லாம் மிதிச்சு போயிருக்காங்க. அதுலதான் இன்னைக்கு நிறைய பேர் உயிர் பலியாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸ் லைனா வருது. அவர் விஜயே சொல்றாரு, நம்ம கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் வருது என்ன அப்படிங்கிறாரு. அப்ப யாரு அந்த கட்சி கொடி போட்ட ஆம்புலன்ஸ் யாருது? இதெல்லாம் வந்து அரசு வந்து பதில் சொல்லணுங்க மக்களுக்கு. இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்கு, இதை யார் பொறுப்பேத்துக்கிறது? இன்னைக்கு வந்து அந்த நூறு அடி பாதை ஒரு குறுகலான பாதை, அதுல வந்து முதல்ல நீங்க அனுமதி தரலாமா? ஒரு பெரிய மைதானமா புடிச்சு அந்த மைதானத்துலதான் கொடுத்தாதான் இவ்வளவு ஜனம் தாங்கும். அப்படியே அவங்க போகணும்னாலும் அவங்களுக்கு வழிவகை இருக்கிற மாதிரி இடத்துல கொடுக்கணும். இன்னைக்கு இத்தனை உயிர் சேதங்களாகி இத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். இப்ப அட்மிட் ஆன எல்லா பேஷண்ட்டையுமே நான் பார்த்தேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் என்கிட்ட பேசினாங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும் அன்கான்சியஸா இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். மத்தவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. எனவே அவங்க எல்லாரும் சீக்கிரம் குணமடையணும்னு நாங்க வந்து இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம். நீங்க எதுவும் கேட்கணும்னா கேளுங்க. ம்
இந்த பிரச்சனைக்கு காரணம் விஜய் வந்து தண்ணி இல்லாததான் காரணம்னு சொல்றாங்க.
இல்ல, இப்ப நான் கேட்டேன் பேஷண்ட் கிட்டயே நான் கேட்டேன், தண்ணி இல்லையா உணவு இல்லையான்னு. அவங்க அந்த அந்த காரணமே சொல்லல. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க தண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்க, ஸ்நாக்ஸ் வச்சிருந்திருக்காங்க. அவர் ரெண்டு மணிக்கு வருவாருன்னு நாங்க ஒன்பது மணிக்கு வந்துட்டோம். ஆனா அவர் வரும்போது ஏழு மணி ஆயிடுச்சு. கால தாமதம் ஒன்று, அதுதான் நாங்க மெயின் ரீசன். குறுகலான பாதை, இது ரெண்டாவது ரீசன். கரூர் முழுக்க கரண்ட் ஆஃப் பண்ணது மூன்றாவது ரீசன். போலீஸ் லைட்டா தடி அடி பண்ணவும் எல்லாம் தெரிச்சு ஓடும்போது அந்த கூட்ட நெரிசல்ல கீழே விழுந்து எல்லாரும் மிதிச்சிருக்காங்க. இதுதான் நாலு. அதே மாதிரி இன்னொன்னு பார்த்தோம்னா, அந்த ஆம்புலன்ஸ் தாவக்க கொடி போட்டு ஆம்புலன்ஸ் ஒன் பை ஒன் வரும்போது அதுக்கு வழி விடணும்னு சொல்லி மக்களை வந்து நேர வந்து தள்ளுமுள்ளு நடந்ததுனாலதான் இவ்வளவு வந்து நம்ம உயிர் பலியை நம்ம பார்த்துக்கிறோம். இது.